நான் மன்சூர் அலி. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 20 ஆண்டுகளாக வாகன விற்பனை துறையிலையும் இன்சூரன்ஸ் துறையிலையும் இருந்துகிட்டு வர்றோம். இந்த Friends Motors and Friends Insurance அப்படிங்கிற நிறுவனத்தை நாங்கள் 7 வருஷமாக நடத்திட்டு வர்றோம். எங்களுக்கு இதில் 20 வருட அனுபவம் இருக்கிறனால எங்களுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு எளிய மக்களும் Friends Motors மூலமாக அரசு மானிய உதவியோட மற்ற சலுகைகளோட வர்த்தக வாகனங்கள் மற்றும் பாசஞ்சர் வாகனங்களை வாங்கி பயனடையணும் அப்படிங்கிறது ஒரு நோக்கமாகவும், இன்சூரன்ஸ் துறையில் ஒவ்வொரு வாடிக்கையாளரும் இன்சூரன்ஸ் இல்லாமல் வாகனத்தை இயக்கக்கூடாது, எந்த ஒரு நபருமே இன்சூரன்ஸ் இல்லாமல் வாகனத்தை இயக்கி அவங்க ஒரு பாதிப்படைந்து அவங்களோட குடும்பத்தாருக்கும் பாதிப்பாகிடக்கூடாது. அதனால ஒவ்வொரு தனி மனிதனும் மோட்டார் இன்சூரன்ஸ், வாகன இன்சூரன்ஸ் மற்றும் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஆகியவை முறையாக எடுத்து பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு இன்சூரன்ஸ் பற்றிய விழிப்புணர்வை கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கமாக கொண்டு Friends Insurance அப்படிங்கிற Friends இன்சூரன்ஸையும் நாங்கள் நடத்தி வருகிறோம். மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தமிழகம் முழுவதும் எங்களுடைய Friends Insurance மற்றும் Friends Motors மூலம் அனைத்து மக்களையும் சென்றடையும் வகையில் ஒவ்வொரு ஊர்களையும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் நாங்கள் ஏற்பாடு செஞ்சுட்டு வர்றோம். அதனுடைய ஒரு நிகழ்வாக தான் இன்றைக்கு சிவகங்கையில் எங்களுடைய கிளை அலுவலகத்தில் நிறைய வாடிக்கையாளர்களையும் பொதுமக்களையும் அழைத்து அவர்களுக்கு இன்சூரன்ஸ் பற்றிய விழிப்புணர்வுகளையும், இன்சூரன்ஸ் இல்லாமல் வாகனங்கள் ஓட்டினால் ஏற்படக்கூடிய நஷ்டங்களை பற்றியும், எவ்வாறு நம்ம பாதுகாப்போடு இருக்கணும் அப்படிங்கிறத பற்றிய ஒரு வழிகாட்டுதலையும், அரசு மானியத்தோட எப்படி ஒரு வாகனத்தை வாங்க முடியும் அப்படிங்கிற வழிகாட்டுதலோடையும் அனைத்து விஷயங்களையும் விளக்கி சொல்லி அவங்களுக்கு எங்களிடமிருந்து ஏற்கனவே பயனடைந்த வாடிக்கையாளர்களின் ரிவ்யூக்களை, பேட்டிகளை நாங்கள் காமிச்சு இது போன்ற விஷயங்களை முழுமையாக மக்களிடத்தில் கொண்டு சேர்த்துட்டு வரோம். இதன் மூலமாக எங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, பல்லாயிரக்கணக்கான மக்களில் நம்மளுடைய நோக்கத்தை அறிந்து சில மக்களாவது இன்சூரன்ஸையும் சரியான முறையில் செய்து அவங்களும் அவங்களுடைய குடும்பத்தாரும் பாதுகாப்போடு வாழணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், இன்சூரன்ஸ் இல்லாமல் வாகன விபத்துகள் ஏற்பட்டு அதனால இழப்புகளை சந்திக்கக்கூடாது அப்படிங்கிற நல்ல நோக்கத்தோட நாங்கள் ஒவ்வொரு ஊர்கள்லையும் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு அரங்கங்கள்லையும் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறோம். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் முதல் கட்டமாக இங்கே சிவகங்கையில் ஆரம்பிச்சிருக்கிறோம். இனி தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு ஊர்களுக்கும் சென்று அங்கு அரங்கங்கள் அமைத்து அனைத்து வாடிக்கையாளர்களையும் மோட்டார் நண்பர்களையும் வாகன ஓட்டுநர்களையும் அழைத்து அவர்களிடையே இன்சூரன்ஸ் பற்றிய விழிப்புணர்வுகளை கொண்டு செல்ல இருக்கிறோம். வாகனம் வாங்குறது எப்படி அப்படிங்கிற விழிப்புணர்வுகளையும் கொண்டு செல்ல இருக்கிறோம். எங்களுடைய முயற்சியில அனைத்து நண்பர்களையும் பங்கு பெற்று பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Friends Motors, Friends Insurance. இதுவரை எங்களது Friends Motors Insurance நிறுவனம் 20,000த்திற்கும் அதிகமான வாடிக்கையாளர்களுடன் வெற்றி நடை போட்டு வருகிறது. தமிழகத்தில் நீங்கள் எந்த பகுதியில் இருந்தாலும் உங்கள் வாகனத்துக்கு சிறந்த முறையில் இன்சூரன்ஸ் செய்கிறதுக்கும், மிகச்சிறந்த கிளைம் சப்போர்ட்டோட இன்சூரன்ஸ் செய்கிறதுக்கும், அரசு திட்டங்கள் மூலம் மானியத்தில் வாகனங்கள் வாங்குறதுக்கும் மேலே எங்களுடைய வீடியோக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உதவ நாங்களும் எங்கள் குழுவினரும் என்றைக்குமே காத்திருக்கிறோம். மக்கள் சேவையை எங்களுடைய சேவையாக கருதி செயல்பட இருக்கிற எங்களுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பையும் கொடுங்க. எங்களுடைய Friends Motors குடும்பத்தில் உங்களையும் இணைத்து கொள்ள எங்களது விழிப்புணர்வு வீடியோக்களை தொடர்ந்து காண எங்களுடைய சேனல்களையும் சோசியல் மீடியா பக்கங்களையும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. எங்களோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. எங்களோட வெற்றி பயணத்தில் நீங்களும் ஒரு பங்களிப்பு செய்யுங்க. உங்களோட சேர்ந்து நாங்களும் வளர்கிறோம். அனைவரும் நல்ல முறையில் பாதுகாப்போடும் நிம்மதியோடும் வளர்ச்சி பாதையை நோக்கியும் பயணிக்க மனமார வாழ்த்துக்களுடன் Friends Motors, Friends Insurance. நன்றி.